Welcome to Simmu's Kitchen. இன்னைக்கு சிம்மூஸ் கிச்சனில் ரஞ்சினி ஸ்பெஷல் என்ன ரெசிபி பண்ணுறாங்க பார்க்கலாம் வாங்க.
மிஸ்ஸஸ் ரஞ்சினி தேசிகன் செய்கிற குழிப்பணியாரத்தில் ஒரு தனி சுவை இருக்கும். அது சாஃப்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் பண்ணலாம். ரெண்டு விதமாக பண்ணும்படியாக என்ன சேர்த்து செஞ்சால் அவங்க செய்கிற மாதிரி இருக்கும், அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கலரிசி நல்லா களைஞ்சி உணர்த்திட்டு ஒரு டீஸ்பூன் வெந்தயம், 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்து ஒரு 4 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு மிக்சியில் நைஸாக அரைக்கணும். அரைச்சிட்டு ஒரு நாள் புளிக்க வச்சுட்டு உப்பு போட்டு கரைச்சிட்டு வாணலியில் நெய் குத்தி வெங்காயம், ஜீரகம், கடுகு, பெருங்காயம் தாளிச்சிட்டு குழி பணியாரத்தை போடலாம். விருப்பப்பட்டால் காய்கறிகள் சேர்த்துக்கலாம்.
ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சிம்மூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். எனக்கு இருக்கிறதுலையே கிறிஸ்பியாக இருக்கிறத எடுத்துக்க போகிறேன். மிளகா பொடி ரொம்ப பிடிக்கும். All time favourite kuzhi paniyaram for breakfast. நீங்களும் வரலாம் குழிப்பணியாரத்தை ரசிக்க ருசிக்க.
நாம் செய்கிற ரெசிபி நல்லா இருக்கிறதுக்கு காரணம் அது கூட சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ் கூட நம்ம பொறுமையும் சேர்க்கறது. அண்ட் அந்த பொருட்கள்லாம் நல்லா ஊற வச்சு மசியாக அரைச்சிட்டு அதை புளிக்க வைக்கிற பக்குவம் இருக்கே, அதுவும் ஒரு காரணமாக இருக்கும் அந்த குழிப்பணியாரம் டேஸ்டியாக இருக்கிறதுக்கு. டேஸ்டியான குழிப்பணியாரம் தேவைன்னா நம்ம பச்சை மிளகாய் இஞ்சியெல்லாம் தாளிப்பு சேர்க்கிச்சு நெய்யில் சேர்க்குறோம். இது ஒரு காரணமாக இருக்கும். கிறிஸ்பி மட்டும் இல்லை, சாஃப்ட்னஸும் கிடைக்கிறதுக்கு. தாளிப்பு சேர்த்த உடனே மாவு கூட நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கணும். மிதமான தீயில் அடுப்பு இருக்கணும். மூடி போட்டு குக் பண்ணும். அது கிறிஸ்பியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி ஆட் பண்ணி அந்த குழிப்பணியாரம் செஞ்சு ஆஹா ருச்சியோ ருச்சி.